வணக்கம் நண்பர்களே. இப்போது இந்த டாஸ்மாக் ஆயிரம் கோடி விசாரிச்சுட்டு இருந்தாங்க. இவங்க போய் இப்போ தடை ஸ்டே வாங்கலாம், டெம்பரரி ஸ்டே தான் அது கோர்ட்டில் இருக்குது. அவங்க சொல்லுவாங்க என்னென்னு. அதுக்கேற்ற இடி சில தரவுகள்லாம் கொடுக்கணும், ஏன் பண்ணோம் அப்படின்னு. ஏன்னா இன்ஸ்டியூஷன் பண்ண தானே கேட்டிருந்தாங்க கொஷின், இண்டிவிஜுவலை பற்றி இல்லை. அப்போது இன்ஸ்டியூஷனில் இன்ஸ்டியூஷன் அது ஒரு அக்ரிணை, அதில் இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி ஊழல் பண்ணுறது. அதுக்காக தான் போக வேண்டியது. அதில் அதெல்லாம் சொல்லுவாங்க. இன்னும் முக்கால்வாசி பண்ணிட்டாங்க, இன்னும் காவாசி எடுக்குன்றாங்க. அது கூடயில் இந்த உதயநிதியை கொண்டு வந்ததே சீனியர் ஜூனியர் பிரச்சனை சொல்லியிருந்தோம். அது உதயநிதி இவ்வளோ சீக்கிரம் கொண்டு வந்தது இல்லாமல் கூட நாலு பேர் அவன் வந்து கட்சிக்கு சம்மந்தம் இல்லை. கட்சிக்காரன் லோ லெவலில் யாரும் சம்பாதிக்க முடியல, நிறையா இப்போ வருது. மேல் மட்டத்தில் தான் எல்லாம் அடித்து நகர்த்திட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் அதுதான் மெயின். கீழே இருக்கிறவன் பண்ணால் தானே எதுக்குமே. சரி, அதுக்கு பண்ணாட்டி நல்லது தான் மக்களுக்கு வரப்போகுது, அதில் ஒன்றும் இல்லை. இப்போ அந்த இப்படி இருக்கும்போது அந்த ஓடி போ போனவங்க பாஸ்போர்ட் முடைங்கன்னா இங்கே வந்து தான் எப்படி இருந்தாலும் பிடிப்பாங்க. அதுக்கடையில் இவர் எல்லாமே சொல்லிட்டாரும்போது இப்போ இவ்வளோ தூரம் பிரச்சனையான அப்புறம் போய் இப்போ இது நாள் வரைக்கும் அந்த திட்ட கமிஷனில் பணம் வரலன்னு சொல்லிட்டு அந்த நிதி ஆயோக்குக்கு இப்போ போயிருக்காரு. போன தடவை ஏதோ காரணம் சொன்னார். போய் மோடியை பார்க்க முடியுமான்னு பார்க்குறாரு. ஏற்கனவே அமித்ஷா டேபிள் எல்லா ஃபைலும் இருக்குது. அந்த பசங்க நாலு பேருக்கு என்ன இருக்குது? அவன் புதுசாக பார்த்தோன்னே எல்லாம் நமக்கே சொல்லிட்டு இருக்கிறேன்னு சொல்லி பூந்து விளையாட ஆரம்பிச்சிட்டானுங்க. வாட்சால் அவனும் முப்பது நாற்பது கோடி கட்ட ஆரம்பிச்சிட்டான். இந்த கிரண் ஜூஜு இந்த மாதிரி பேரெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் இதுக்கு முன்னாடி. இதெல்லாம் உதயநிதி உபயத்தில் வந்த ஆளுகள். அப்போ இப்போ வந்து வெளியிலேயே வர்றதில்ல. எல்லாம் அதான் மாட்டு நம்ம கெஞ்ச வேண்டிய கால் ஓடிது பயந்த காலி மறுபடியும் கண்ணு முன்னே தெரியாமல் கொள்ளையடிக்க வேண்டியது பத்து வருஷம் ஆச்சு இல்லாமல். அப்போ இன்னி வந்து இது வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தார், குடும்ப ஆட்சியோ இந்த ஊழல் சம்மந்தம் விடமாட்டேன் சுதந்திர தின உரையிலே சொல்லியிருக்காரு. அது மாதிரி தான் டெல்லி முடிவு பண்ணியாச்சு. இனி தமிழகம் தான் அடுத்து. தமிழகம் தான் போது அந்த தெலுங்கானா முடிஞ்சு போயிடுச்சு, வேறு காங்கிரஸ் இப்போதைக்கு இருக்குது, அது ரைட். அந்த தமிழகத்தில் இவங்க குறி வச்சுட்டாங்க. அப்படிங்கும்போது இனி அது விடமாட்டாங்க. இப்போ இவர் வேறு ஹைகோர்ட்லேயும் வேறு ரெண்டு மூணு வாரத்தில் கேட்டிருக்காங்க இதே டீட்டெயில்ஸ், வேறு டீட்டெயில் நாற்பத்தோரு வழக்கு சம்மந்தமானது. இந்த வழக்கெல்லாம் அழிக்க முடியுமான்னு பார்த்தாங்க. இப்படித்தான் பண்ண வேண்டியது, அதில் உள்ளதில் எதாவது மறைக்க முடியுமான்னு பார்க்குறது. ஸோ இனி இதை நோக்கித்தான் நகருங்கிறாங்க குடும்பத்தில். அநேகமாக ஜூலையில் ரெண்டு மாதம் ஆகும்போது அந்த பசங்களை பிடிச்சாச்சு அப்படின்னா, அந்த சின்ன ப சின்ன பசங்க சில்லற பிடிச்சாச்சுன்னா அப்புறம் உதய நோக்கி தான் வரும் அப்படிங்குது. அவனுக்கு என்ன இருக்குது? ஓட்டு போட்டு மக்கள் கான்ஸ்டியூஷன் அதெல்லாம் என்ன இருக்குது? அவனுக்கு வெளியிலேருந்து உள்ளே வச்சா அப்படித்தான் ஆட்களை அது வெட்ட வெளிச்சம் ஆகி போச்சு.
இது இதில் தான் போய் எப்படியே மோடி அதெல்லாம் அந்த சமரசுக்கே இடம் இல்லை அப்படின்ட்டாங்க போல். ஸோ ஜூன் ஜூலையில் தெரியும். ஸோ இதுக்கேற்ற மாதிரி இந்த அதிருப்தி இருக்குது. இது அப்படியே இது பண்ண முடியுமா, என்கேஷ் பண்ண முடியுமா ஏடிஎம்கே பாஜகனா இன்னும் கூட்டணி வேணும். அது போக ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு செங்கலை உருவி, ஐ மீன் அந்த இது சிறுத்தையெல்லாம் அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க, மானக்கேடுபட்டு வேங்க அது மாதிரி ரெண்டு பேர் அஜீவ பக்கம் விஜய் பக்கம் போயாட்டுனா அந்த இது இன்னும் டவுன் ஆகும். ஏன்னா இப்போ அங்கங்கே பார்த்தீங்கன்னா அர்பன் ஓட்டு தான் ஜாஸ்தி, ஒரு எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட்டு எட்டு பர்சன்ட் வருது. மற்ற இடத்துல அஞ்சு பர்சன்ட் தான் வருது விஜய். இது ஓவராலாக ஒரே சீராக இல்லை. அதில் சீமாந்தி வாங்குற அப்படி சீமான் அந்த இடத்துல எட்டு வாங்குற இடத்துல நாலு வாங்குற, அது நாலு இங்கே போகுது, திமுக அது வருது. அப்போ திமுக ஜெயிக்க அது எப்படி ஆகும்னா, கொங்கு பெல்ட்டு வலுவாக இருக்கிற கொங்கு பெல்ட்டில் ஏடிஎம்கே பாஜக கை கொடுக்கும். மற்ற இடத்துல போகும்போது எப்படி வருதுன்னு பார்க்கணும். ஒரு வேளை அந்த நார்த்துலலாம் போகும்போது பாமக இங்கே இருக்கும் அதிமுகவோடனா, நார்த்தில் வந்து விஜய்க்கும் இந்த இருக்குன்னாக்க அங்கே என்ன பர்சன்டேஜ் பிட்வீன் ஆகுதுன்னு பார்க்கணும். ஏடிஎம்கே டிஎம்கே அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் டிஎம்கே ஒரு கம்மியாக இருந்து இவர் விஜய் டேக் ஓவர் பண்ணிட்டாருன்னா அந்த இடத்துல வரும். இது எப்படி ஆகுதுன்றது போக போக தெரியும். ஆனால் இந்த இதனால் இதாகுது, ஸ்பாயில் ஆகுது. அதில் சில இடத்துல மாற்றி வின் பண்ணுற மாதிரிலாம் வருது. ஆனால் அக்ரிகேட்டாக எப்படி வருதுன்னு இருக்கு. அப்போது ஏடிஎம்கே பாஜக சுருக்கமாக கூட்டணிகள் கொஞ்சம் வேணும் இன்னுமே. ஏன்னா இந்த அப்படியே என்கேஷ் பண்ண முடியாத மாதிரி இப்போ ஒரு பக்கம் சீமா நாலு பர்சன்ட்னா அதில் நாலு பிரித்து இவர் எட்டு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் மாறி மாறி வருது விஜய்க்கு. அப்போ இந்த அட்டகாசம் இவ்வளோ தூரம் பண்ணிவிட்டு அதே ஒரு சீட்டு கூட்டணியோடு இருக்கும்போது அது எப்படி பலன் தருதா? இன்னொன்று இருக்குது, இதில் கிறிஸ்டின் ஓட்டில் அப்படியே கொஞ்சம் விஜய்க்கு மாறும் சில இடத்துலன்றாங்க. அப்படியே வராது திமுக இனி. ஒரு முஸ்லீம் ஓட்டு வேணால் அப்படியே போகலாமா இருக்கும். ஸோ இதெல்லாம் இருக்குது, ஒரு நாட்கள் தெரிய வரும். என்னென்னா அதுக்கு தான் அவங்க பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா இதை ஒன்ஸ் ஃபார் காலி பண்ணிடணும். இதுக்கடையில் அந்த கூட்டணி ஜெயிக்காட்டி அது எப்படி உடையுது, அப்புறம் ஃபஸ்ட்டு ஜெயிக்காமல் தடுக்கணுன்றது தான் அமித்ஷா டெல்லியோட பிளான். இதில் அவர் போய் உட்காந்து காற்று கிடக்கிறாரு. அன்றைக்கெல்லாம் வந்து இப்போ வந்து இந்த திட்டத்தையே ஏற்றுக்காமல் திட்டத்தினால அந்த திட்டத்தை ஏற்றுக்கல ரெண்டாயிரம் கோடி கொடுன்னு கோர்ட்டில் கேஸ் போட்டால் அந்த வேந்தருக்கு அப்படி தான் பண்ணாங்க. பதினாலு கேள்வி கேட்டாங்க. இதை எடுத்தாலும் கோர்ட்டுக்கு போகிறது. நீ கோர்ட் ஒன்றா அந்த திட்டத்தை ஏற்றுக்கணும், இல்லை நிதியை கேட்கக்கூடாது. எல்லோரும் வேந்தராக இருக்கிறது கவர்னர், உனக்கு மட்டும் எப்படி சிஎம் தருவோம்? இப்படி எதிர்த்து எதிர்த்து போயிட்டு உன் தேவைக்கு பையனை கொண்டதே தப்பு. அப்போது நண்பரை சொல்லு பையனை சொல்கிறேன்மா, அந்த நண்பர்கள் எப்படி அப்படி தானே பையன் இருப்பான் இல்லையா? இவங்கெல்லாம் வந்து கஷ்டப்படாமல் வளர்ந்தவனுங்க. நிறைய பேர் சொல்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாம் பாரில் போட்டு தண்ணி போட்டுருந்தவனுங்க உள்ள உட்காராச்சுன்னா அப்போது வேறு யார் கையிலையும் கட்சி போகக்கூடாது, பையன் கையில் போகணுன்னா அவன் நாலு பேரை கூப்பிட்டு வந்தால் அந்த நாலு பேரும் அந்த வேண்டாதெல்லாம் நிறையா பண்ணியாச்சு. எல்லாம் டாஸ்மாக்கில் தான். ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரி மிரட்டினா அவங்க போட்டு கொடுத்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு காலம் பண்ணல, இவெல்லாம் ஓடி போயிடுவான், அரசியல்வாதி தானே. அவங்க க்ளீனாக போட்டு கொடுத்தாங்க. ஸோ ஸ்கெட்ச் போட்டு தான் வந்திருக்கு அமலாக்கத்துறை. அமலாக்கத்துறைக்கு அப்படின்னா நாளைக்கு சிபிஐ வரும், இன்கம் டேக்ஸ் வரும், அப்போ என்ன பண்ணுவாங்க? அதனால் தவிக்க விட்டு ஒன்றுமெல்லாம் பண்ணி உடச்சி விட்றது தான் வேலையாக இருக்கும் சென்ட்ரல். இது இது ஒன்று ஜூலையில் தான் இதோட இது தெரியும். ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு வந்தாச்சுன்னா, ஏன்னா இன்னைக்கு எலெக்ஷனுக்கு கொஞ்சம் டைம் இருக்கும்போது இவங்க ஜூலையிலேருந்து மெல்ல மெல்ல ஆரம்பிப்பாங்க. கொஞ்சம் லீனியன் விட்டு பிடிக்கிற மாதிரி தான். அவங்க போகிற டேட்டில் எடுத்தாச்சு. நீ திருப்பி விசாரிக்க சுப்ரீம் கோர்ட்டில் கரெக்டாக சொல்லி என்னவோ அதை ஆர்டர் வாங்கினா அடுத்து நகரப்போகுது. ஸோ அவ்வளோதான், திமுக முடிஞ்சது. அதுக்கு தான் காத்திருந்தாங்க. அது கரெக்டாக வருது. அந்த பிளான் தான் எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. அது டெல்லியில் அவன் கெஜ்ரிவால் பண்ணும் போதே இவங்களுக்கு அது தெரிய வேண்டாமா? ஸ்லோ டவுன் பண்ணாமல் அது திருப்பி வந்தனி மந்திரி கொடுத்து ஆரம்பித்தாங்க. ஸோ வினை வைத்தன் மாதிரி அவன் அவன் அனுபவிப்பான். நன்றி. ஜெய்.